ஒரு ஃபோன் பண்ணிக்கலாமா? நீங்கள் பேசிட்டு கொடுங்க. நீ இல்லாமல் சத்தியமாக என்னால் வாழவே முடியாது, புரிஞ்சிக்கோ.
ஏய், உனக்கு புரியுதா இல்லையா? எனக்கு நீ வேண்டாம். சோ நீ வை.
இங்கே பாரு, சத்தியமாக சொல்கிறேன், நான் வந்து தண்ணியில் குதிச்சு செத்துருவேன், நான் சூசைட் பண்ணுறேன் நான்.
ஏய், என்ன பிளாக்மெயில்லாம் பண்ணாத, நீ விழுந்து சாவு.
என்னால் வாழவே எனக்கு பிடிக்கலைங்க. இந்த தண்ணியில் குதிச்சா அப்படியே நான் செத்து கூட போவேங்க.
நில்லுங்க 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 நில்லுங்க.
பொடி லூசு, பொடி பன்னி, பொடி சைக்கோ.
போடா மென்டல், போடா எருமை, போடா கிறுக்கா.
என்னடி திட்ட சொன்னா கொஞ்சிற?
நீ மட்டும் கோவமாவா பேசுற?
என் செல்லத்தனை திட்ட மாட்டேன்.
நானும் என் புருஷன்கிட்ட கோவப்பட மாட்டேன்டா.
I love you D.
I love யூடா.
Madam
சொல்லுங்க.
ஃபோன் பேசிட்டு இருந்தீங்களா?
ஆமாம்,
ஒரு ஃபோன் பண்ணிக்கலாமா? நீங்கள் பேசிட்டு கொடுங்க.
ஒரு நிமிஷம் லைனில் இரு. யாருக்கு கால் பண்ணணும்?
இல்லை, என் லவ்வருக்கு கால் பண்ணணும்.
உங்ககிட்ட ஃபோன் இல்லையா?
இல்லை, என்கிட்ட ஃபோன் இருக்குது. எனக்கும் அவளுக்கு கொஞ்சம் சின்ன பிரச்சனை. அதனால் அவளுக்கு ஃபோன் பண்ணி கொஞ்சம் என் ஃபோனை கொஞ்சம் பிளாக் லிஸ்ட்டில் போட்டா. அதனால் நான் அவளுக்கு ஃபோன் பண்ண வந்தேன்.
இருங்க, கட் பண்ண சொல்லிட்டு தரேன்.
ஆ,
ஹலோ, நான் அப்புறம் கூப்பிட்றேன்.
யாருங்க உங்கள் லவ்வராங்க?
ஃபோன் தானே கேட்டீங்க?
சரி சரிங்க, தேங்க்ஸுங்க, ரொம்ப thanks.
இந்தாங்க.
Sim ஒன்றா ரெண்டா?
ஒன்று ஒன்று.
ஆ, ஒன்றா?
ஆரம்பிக்கலாங்களா?
ஹலோ ஹலோ, நான் dharma பேசுகிறேன்.
ஹலோ ஹலோ, dharma, நீ எதுக்கு எனக்கு கால் பண்ண?
என் நம்பர் எதுக்கு பிளாக் லிஸ்ட்டில் போட்டிருக்க?
நான் தான் உன் நம்பரை பிளாக் பண்ணிருக்கேன். நீ எதுக்கு வேற வேற நம்பர்ல இருந்து கூப்பிட்டுட்டு இருக்க எனக்கு?
நல்லா
நான் தான் உன்னை பிரேக்கப் பண்ணிட்டேன்ல.
தானே பேசி பழகி எல்லாமே பண்ணிட்டு இருந்த.
ஓ, நான் தான் உன்னை பிரேக்கப் பண்ணிட்டேன்ல, அப்புறம் என்னத்துக்கு எனக்கு கால் பண்ற?
நீ இல்லாமல் சத்தியமாக என்னால் வாழவே முடியாது, புரிஞ்சிக்கோ.
ஏய், உனக்கு புரியுதா இல்லையா? எனக்கு நீ வேண்டாம். உன்கிட்ட என்ன ஸ்டேட்டஸ் இருக்கு? நீ எனக்கு வேண்டாம், நான் பிரேக்கப் பண்ணி.
லவ் பண்ணும்போது தெரியாதா உனக்கு?
எனக்கு அது அப்ப தெரியல, இப்ப தெரியுது. சோ அதனால நீ எனக்கு வேண்டாம்.
லவ் பண்ணி 4 வருஷமாக சுற்றிட்டு இருக்கும்போது தெரியாதா என் ஸ்டேட்டஸ் என்னன்னு?
தெரியல எனக்கு, அப்போ தெரியல, இப்பதான் தெரியுது உன்னை பத்தி, உன் ஸ்டேட்டஸ் என்னன்னு. எனக்கு நீ வேண்டாம்.
இங்கே பாரு, நான் நல்லா இப்போ படிச்சிருக்கேன், நல்லா வேலைக்கு போவேன், நான் உன்னை நல்லா பத்திரமா பார்த்துக்கிறேன். தயவு செய்து என்னை வந்து நீ இல்லாத உலகத்தில் என்னால் வாழவே முடியாதுன்னா.
ஏய், நீ வேண்டான்னு சொல்றேன்ல, எனக்கு நீ வேணாம், எனக்கு பிடிக்கல உன்னை. உன்னோட ஸ்டேட்டஸ், உனக்கு ஸ்டேட்டஸும் ஒன்றும் இல்லை. நான் உன்னை லவ் பண்ண முடியாது, நீ எனக்கு வேண்டாம். அதனாலதான் நான் பிரேக்கப் பண்ணிட்டு உன்னை பிளாக் பண்ணிருக்கேன். சும்மா சும்மா கால் பண்ணி என்னை டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காத, வை முதல்ல.
அவ்வளோதானே லவ், அவ்வளோதானே லவ். இப்படி பண்ணுறதுக்கா லவ் பண்ண? இங்கே பாரு, சத்தியமாக சொல்கிறேன், நான் வந்து தண்ணியில் குதிச்சு செத்துருவேன், நான் சூசைட் பண்ணுறேன் நான்.
சோ நீ வை. ஏய், என்ன பிளாக்மெயில்லாம் பண்ணாத, நீ விழுந்து சாவு சும்மா.
எனக்கு உனக்கு தெரியும் எனக்கு நீச்சல் தெரியாதுன்னு சொல்லிட்டு.
இங்க பாரு, நான் ரொம்ப ரொம்ப டிப்ரெஷன்ல இருக்கு.
ஏய் நீ என்ன
நீ இல்லாத உலக நடப்பினமா வாழ்ந்துன்னு இருக்கிறேன், சத்தியமா சொல்றேன்.
இந்த டைலாக்லாம் எனக்கு பிடிக்காதுன்னு உனக்கு தெரியும்ல, சும்மா லூசு மாதிரி டைலாக் பேசிட்டு இருக்க. எனக்கு நீ வேண்டாம், நான் பிரேக்கப் பண்ணிட்டேன். உன்னை எதுக்கு இப்ப டிஸ்டர்ப் பண்ற? நீ வை போனை கட் பண்ற.
அப்ப நான் வந்து நான் இது கூட வர மாட்டேன்ல நீ?
ஏய் நான் வரமாட்டேன், நீ சாவு முதல்ல, அப்புறம் நான் வரேனா வரலையான்னு பாத்துக்கலாம். நான் வைக்கிறேன்.
ஹலோ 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 ஹலோ, தேங்க்ஸுங்க.
ஏன் என்னாச்சு?
4 வருஷம் லவ் பண்ணுங்க, இப்போ என்னை வேணான்னு சொல்றாங்க. என்னால வாழவே எனக்கு பிடிக்கலைங்க. இந்த தண்ணியில குதிச்சா அப்படியே நான் செத்து கூட போவேங்க.
நில்லுங்க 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 நில்லுங்க. ஏன் என்னாச்சுன்னு சொல்லுங்க. என்னாச்சு என்னாச்சு? ஏன் என்னாச்சு?
கேட்டீங்க இல்லைங்க, நான் 4 வருஷம் லவ் பண்ணுங்க, இப்போ என்ன இப்போ பிடிக்கலன்னு சொல்லிட்டு என்னை ரொம்ப,
சரி அதுக்கே நீங்க சூசைட் பண்ணிக்கணும். அந்த பொண்ணு வேணான்னா வேற பொண்ணு கிடைக்கும். நீங்க ஏன் சூசைட் பண்ணிக்கிறீங்க? இறங்குங்க.
ஏங்க எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்க வாழ.
பரவாயில்ல விடுங்க, பரவாயில்ல. வேற பொண்ணு நிறைய பொண்ணுங்க கிடைக்குங்க, விடுங்க. நீங்க ஏன் ஃபீல் பண்றீங்க?
நிறைய பொண்ணு இருக்குங்க, அவ்வளோ மாரி ஒரு பொண்ணு இருக்கவே இருக்காது.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. நீங்க என்னையும் பயமுத்தாதீங்க. நீங்க ஏன் நம்பர்ல இருந்து கால் பண்ணிட்டு நீங்க பாட்டுக்கு ஏதாச்சும் ஒன்று ஆனிச்சுன்னா என்ன பண்ணுவேனா?
ஏங்க தயவு செய்து இங்க ஒரு ஃபோன் போட.
இல்ல இல்ல வேணாம் வேணாம்.
இல்லை இல்லை, ஒரு ஃபோன் போட, நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு.
நீங்க ஏதோ நீங்க இங்க இருந்து சூசைட் அட்டன் பண்றது இதெல்லாம் பண்ணாதீங்க. வீட்டை பத்தி கொஞ்சம் நினைச்சு பாருங்க. நீங்க பாட்டுக்கு ஏதாச்சும் ஒன்று பண்ணிட்டீங்கன்னா என்ன பண்றது?
ஏங்க வாழவே பிடிக்கலங்க. ஒரு வாழ்க்கையில இவ தான்னு நான் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். அவ இல்லைன்னு நினைக்கும் போது நான் நடப்பினமாவே வாழறேங்க. அதுக்கு நான் பிணமாவே போயிடலாம்.
சரி விடுங்க, ஃபீல் பண்ணாதீங்க, விடுங்க. நல்ல பொண்ணு கிடைக்கும்.
ஏங்க எனக்கு சத்தியமா சொல்றேன், எனக்கு ஐயோ எப்படிங்க சொல்றது, ஒண்ணுமே புரியலங்க. அவ எப்படி
சரி ஃபீல் பண்ணாதீங்க, ஃபீல் பண்ணாதீங்க ப்ரோ.
இப்ப ப்ரோன்னு சொல்லாதீங்க, இன்னும் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்க.
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. அப்புறம் வேற என்ன சொல்றது? உங்க பேர் என்னன்னு சொல்லுங்க, பேரை சொல்றேன்.
என் பேரு தர்மாங்க.
சரி விடுங்க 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 ப்ரோ, ஒன்றும் இல்லை. நீங்கள் ஃபீல் பண்ணாமல் இருங்க, எதுவும் நடக்காது, சரிங்களா? இப்படி இப்படி நீங்கள் பாட்டுக்கு உழுவுறீங்களே, உங்கள் வீட்டில் இருக்கவங்கள நினச்சி யோசிச்சிங்களா? எத்தனை வருஷமாக லவ் பண்ணுறீங்க?
4 வருஷங்க.
4 வருஷம். இப்போ உங்களுக்கு ஏஜ் என்ன?
24ங்க.
24 வருஷம் உங்களை பார்த்துக்கிட்டாங்களா? அப்போ அவங்க
ஏங்க அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. நான் செத்துட்டுனா அவ அழுவா இல்லைங்க, அழுவாங்க, அது எனக்கு போதுங்க.
அப்படிலாம் அது
கண்ணீர் விட்டா
அது அழுவாமல் வேறு பையனை தேடி போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
ஐயோ மகனே, அதை பத்தி யோசிக்கவே இல்லையே.
ஏங்க நான் ஒன்று சொல்றேன், இவ்வளோ அட்வைஸ் பண்றீங்க, உனக்கு வந்து கவலைப்படாதீங்க. உங்க வயிற்றுல நான் வந்து ஒரு புள்ளையா பிறப்பேங்க.
பரவாயில்ல. நீங்கள் எப்படி சூசைடு?
உங்களுக்கு கல்யாணம் ஆனதுன்னா என் உனக்கு ஒண்ணுமே இல்லைங்க. என் பேரை வைங்க, தர்மான்னு வைங்க, தர்மதுரைன்னு வைங்க, 3 இடத்துல வைங்க, ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வைங்க. அவனை வந்து நல்லா படிக்க வச்சு அவனை வந்து ஒரு பெரிய ஆக்டர் ஆக்குங்க.
அப்போ நான் பேரை வச்சு உங்கள் பேரை வச்சு அவனும் இப்படி கோலத்தனமாக சூசைடு அட்டன் பண்ணிட்டானா?
நீங்கள் கோழையாக தானே இருக்கீங்க. அந்த பொண்ணு முன்னாடி உங்களால் வாழ்ந்து காட்ட முடியல, நீங்கள் கோழையாக தானே இருக்கீங்க.
எங்க வாழ்ந்து காட்டல, அவதான்னு ஒரு உலகம்னு நான் இப்போ நீங்கள் இப்போ கூட சொல்லத்தா, உங்கள் ஃபோன்லேருந்து நாங்கள் பண்ணிட்டேன், அதனால நீங்கள் பயப்படுறீங்க. சரி,
போட்டு நீங்கள் விடுங்க. நீங்கள் ஏன் ஃபீல் பண்ணுறீங்க? நீங்கள் ஏன் ஃபீல் பண்ணுறீங்க? வீட்டில் இருக்க உங்கள் அப்பா உங்கள் அம்மா எல்லாரையும் பற்றி யோசிச்சு பாருங்கள். யாரோ ஒரு பொண்ணுக்காக எதுக்கு ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க?
பொண்ணு இல்லைங்க, அவ என் பொண்டாட்டியா நினச்சிட்டுங்க. இந்த நெஞ்சில் பொண்டாட்டி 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 நினைச்சா பொண்டாட்டி, வாழ்ந்தா பொண்டாட்டி, நின்னா பொண்டாட்டி, இது என் துடிப்பு கூட பொண்டாட்டி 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 தாங்க துடிச்சுது. என் சத ரத ரத்தம் நாடி நரம்பு எல்லாத்துலேயும்
அப்போ அந்த பொண்ணு காலில் போய் உழுவுங்க. அந்த பொண்ணு காலில் போய் உளுந்து என்னை லவ் பண்ணு, என்னை லவ் பண்ணு அப்படின்னு கேளுங்க.
கெஞ்சினங்க. உங்க கண்ணு இருக்கு கெஞ்சினங்க. அப்படியே சின்ன வயசுல நான் கொஞ்சம் பெருசான உடனே நான் மொத மொத லவ் பண்ண பொண்ணு அந்த பொண்ணு தாங்க.
ஐயோ சாமி, இவன் வேற.
இப்போ அவங்க வேற ஒரு இதில் இருக்காங்களா? கமிட்மெண்ட்ல இருக்காங்களா?
நான் வந்து ஏழைன்னு விட்டு போறாங்க வாழ்க்கைய.
லவ் பண்ணுறப்ப எல்லாம் சொல்லி தானே ப்ரோ லவ் பண்ணீங்க. அப்புறம் என்ன ப்ரோ உங்களுக்கு ப்ராப்ளம்?
தெரியாம பண்ணிட்டுங்க, தெரியாம பட்டுங்க, தெரியாம பட்டுங்க. அப்படியே அவளை அப்படியே அப்படியே ரத்தம் சொன்ன அப்படியே உள்ளுக்குள்ள அப்படியே ரோஜா செடி போல வளர்த்து வச்சிருந்துங்க. அப்படியே உடம்பெல்லாம் குத்தி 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 ரத்தம் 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 ரத்தம்.
நீங்கள் என்ன மன்மதன் சிம்பு மாதிரி பேசிட்டு இருக்கீங்க?
புட்டப்ப காதல் பார்த்து பேரு பிச்சைக்கார வேற வை ஆயிடும் போல இருக்குதுங்க.
இப்போ என்னதான் ப்ரோ பண்ணுறது? இப்போ நீங்கள் செத்து போயிட்டா எல்லாம் முடிஞ்சிருமா சொல்லுங்கள்?
எனக்கு இன்னொரு
இப்போ நீங்கள் செத்து போயிட்டா அந்த பொண்ணு வந்து உங்கள் செத்து இருக்கப்ப வந்து மாலை போட்டு ப்ரோ ப்ரோ ப்ரோ
ப்ரோன்னு சொல்லாதீங்க, தர்மான்னு சொல்லுங்க.
சரி சரி விடுங்க தர்மா.
ஆ, ரொம்ப கஷ்டமா இருங்க.
நீங்கள் விழுந்தீங்கன்னா சரி சரி விடுங்க தர்மா. இப்போ நீங்கள் விழுந்தீங்கன்னா அந்த பொண்ணு வந்து மாலை வந்து உங்களுக்கு போட்டால் நீங்கள் நல்லபடியாக இருப்பீங்களா?
ஆ,
அப்போ வந்து உங்களை பார்த்துச்சுன்னா ஓகேவா? அப்புறம் உங்களுக்கு மாலை போட்டால் அது வேறு யாரோ கூடயே போய் நல்லா,
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
அப்புறம் உங்களுக்கு மாலை போட்டால் அது வேறு யாரோ கூடயே போய் நல்லா ஹாப்பியாக லைஃப்பை ரன் பண்ணும்.
நான் செத்து ஆவிய வந்து அவளை சாவடிச்சிருவோங்க.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
ப்ரோ நான் உங்களை என்ன சொல்கிறேன்னு தெரியும். ஃபீல் பண்ணுறதா இல்லை நீங்கள் காமெடி பண்ணுறீங்களா சிரிக்கிறதா எதுவுமே தெரியாமல் நின்றுட்டு இருக்கேன். எனக்கு இருக்க பிரச்சனையில் நீங்கள் ஒரு சைடு ஃபோனை வந்து வாங்கிட்டு ஏதோ பேசுகிட்டு ஏதோ எனக்கு பக்கத்துலேயே சூசைட் பண்ணுறீங்க. அங்கிட்ட எங்கேயாச்சும் போய் விழுந்தா கூட பரவாயில்ல, பக்கத்துலேயே நின்றுட்டு இப்படி பண்ணுறீங்க.
அப்ப அங்க போயிட்டு விழுந்தா பரவாயில்லையா? வந்துடுச்சு பாத்தீங்களா உங்க வாயில.
நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன் பண்ணாதீங்க பண்ணாதீங்கன்னு. நான் விழுவேன்னா ஒரு தடவை விழுந்து பாருங்க, விழுந்து பாருங்க, தெரியும்ல என்னன்னு தெரியும்ல. ப்ரோ சொன்னால் உடனே போயிடுவீங்களா?
நீங்க கமிட்டடா சிங்கிளாங்க?
நான் கம்மிட்டட் தான், நான் கம்மிட்டட் தான், நான் கம்மிட்டட் தான்,
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே.
ஆ,
கமிட்டட் தான்.
அந்த பையனை நீங்க பத்திரமா பாத்துக்குங்க, சரியா?
சரி சரி
ஆ, அந்த பையனை நல்லா பார்த்துங்க.
நீங்க ஏன் ஃபீல் பண்றீங்க? உங்களுக்கும் நல்ல பொண்ணு கிடைக்கும், விடுங்க.
இப்போ அந்த பொண்ணு வேணான்னு சொன்னதை கூட நான் தற்கொலை பண்ணிக்க போலங்க. நீங்க கமிட்டடுன்னு சொன்னீங்க பாத்தீங்களா, அதுதாங்க என் மனசே அப்படியே அப்படியே உள்ளுக்குள்ள பூந்து அப்படியே குத்து குத்து குத்துன்னு.
உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ண வந்தா நீங்க என்னைய வச்சு விளையாண்டுட்டு இருக்கீங்க. கொஞ்சம் என் மேல உங்களுக்கு இறக்கம் இருக்கா, பாவம் இருக்கா? சரி அந்த பொண்ணு இவ்வளவு தூரம் சொல்லுது, ஏதாச்சும் பொண்ணு இப்படி சொல்லுமா அப்படின்னு ஏதாச்சும் உங்களுக்கு இருக்கா?
சரி
சொல்லுங்க. ஏதாச்சும் தோணுதா நமக்காக பேசுதே அப்படின்னு ஏதாச்சும் உங்களுக்கு தோணுதா? சொல்லுங்க.
உங்களுக்காக சொல்றேங்க, நான் சூசைட் பண்ணிக்கலங்க.
என் ராசா இப்ப தாண்டா என்ற மனசு குளு குளுன்னு இருக்கு.